எந்த ஒரு மதத்தை சேர்ந்தாலும் ஜீசஸ் மேலே நம்பிக்கை வச்சு ஈவன் பேப்டிசம் வாங்கலைன்னா கூட இயேசு கிறிஸ்து நாமத்தில் பேய் ஓடி போனால் என்ன ஆகும்? பேய் ஓடும். அப்போ பேய் ஓட்டுறதுக்கு உங்களுடைய ஹோலினஸ்ஸோ உங்களுடைய அனாயிட்டிங்கோ பெரிய பவரோ தேவையில்லை. என்ன வேணும்? அது எது பார்த்து பேய் ஓடுது? ஜீசஸ்ன்ற பேருக்கு தான் ஓடுது இல்லையா? Because Jesus has given us authority. ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கேன்றாரு. அந்த இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்த அதிகாரத்தை நம்ம நம்பணும்னா பேய் ஆட்டோமேட்டிக்காக ஓடும். Praise the Lord. Hallelujah. Night 12 மணிக்கு சிமெண்ட்ரிக்கெல்லாம் போய் எதுக்கு போயிட்டு வரலாமா? கல்லறைக்கெல்லாம் எத்தனை பேருக்கு தைரியமாக போயிட்டு வர முடியும்? Very good. சும்மா தூக்குனா போதாது. ஓகே, ஏன்னா நம்ம போனோம்னா என்ன ஆகணும்? பேய்க்கு பயம் வரணும். கரெக்ட் தானே? இயேசு கிறிஸ்து வரும்போது யார் பயந்தது? பேய் பயந்ததா? ஜீசஸ் பயந்தாரா? பேய் அலறி பிடிச்சுன்னு ஓடி வந்து காலில் விழுது.